வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்துப்பாலில் 112வது அதிகாரமான நலம் புனைந்துரைத்தல் என்ற தலைப்பில் உள்ள குறள்களுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். நலம் புனைந்துரைத்தல் என்ற அதிகாரத்தில் உள்ள முதல் குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் நலம் புனைந்துரைத்தல். குறள் 1111. நன்னீரை வாழி அனிச்சமே நின்னினும் மென்னீரல் யாம் வீழ்பவள். நன்னீரை வாழி அனிச்சமே நின்னினும் மென்னீரல் யாம் வீழ்பவள். முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். அனிச்சம் பூவே, நல்ல மென்மை தன்மை பெற்றிருக்கின்றாய், நீ வாழ்க. யாம் விரும்பும் காதலி உன்னை விட மெல்லிய தன்மை கொண்டவள். இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். அனிச்சம் மலர் இயற்கையாக மென்தன்மை உடையது. அம்மலரை நான் வாழ்த்துகிறேன். ஏனென்றால் நம் சுவாசக்காற்று பட்டவுடனேயே வாடக்கூடிய தன்மை அனிச்சம் மலருக்கு உண்டு. ஆனால் அம்மலரை விட மென்மையானது என் சுவாசக்காற்று. ஏனெனில் அக்காற்று நீங்கினால் நான் வீழ்ந்து விடுவேன், அதாவது இறந்து விடுவேன். மீண்டும் ஒருமுறை கூறுகிறேன். அனிச்சம் மலர் இயற்கையாக மென்தன்மை உடையது. அம்மலரை நான் வாழ்த்துகிறேன். ஏனென்றால் நம் சுவாசக்காற்று பட்ட உடனேயே வாடக்கூடிய தன்மை அனிச்சம் மலருக்கு உண்டு. ஆனால் அம்மலரை விட மென்மையானது என் சுவாசக்காற்று. ஏனெனில் அக்காற்று நீங்கினால் நான் வீழ்ந்து விடுவேன், அதாவது இறந்து விடுவேன். நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.